ஹாய் ஆல், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிக்ஸ்த்து புக்கில் இருக்கக்கூடிய, சிக்ஸ்த்து சமச்சீர் புக்கில் தமிழ் புக்கில் இருக்கக்கூடிய பொருள் கூறுக தான் பார்க்க போகிறோம். ஸோ இதெல்லாம் வந்து யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரூப் எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்குலாம் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை நான் ஒவ்வொரு ஸ்டாண்டர்டாக அப்கமிங் வீடியோஸில் போடுறேன். அண்ட் இந்த வீடியோவில் நம்ம சிக்ஸ்த்துக்கானதை பார்க்கலாம். சொல்லும் பொருளும், ஆறாம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகம். இது இன்பத்தமிழ் அப்படின்ற பகுதியில் இப்போ நான் சொல்ல போகிறது இருக்குது. நிருமித்த, உருவாக்கிய, விளைவு, விளைச்சல், சமூகம், மக்கள் குழு, அசதி, சோர்வு, சுடர், ஒளி, தமிழ் கும்மி, ஆழிப்பெருக்கு, கடல்கோள், மேதினி, உலகம், வழி, நெறி. மெய், உண்மை, அகற்றும், விலக்கும், மேன்மை, உயர்வு, அறம், நற்செயல், ஊழி, நீண்டதொரு காலப்பகுதி, உள்ளப்பூட்டு, அறிய விரும்பாமை, சிலப்பதிகாரம், திங்கள், நிலவு, கொங்கு, மகரந்தம். அலர், மலர்தல், திகிரி, ஆணைச் சக்கரம், பொற்கோட்டு, பொன்மயமான சிகரத்தில், மேரு, இமயமலை, நாமநீர், அச்சம் தரும் கடல், அழி, கருணை. காணி நிலம், காணி, நில அளவை குறிக்கும் சொல், மாடங்கள், மாளிகையின் அடுக்குகள், சித்தம், உள்ளம், அறிவியல் ஆத்திசூடி, இயன்றவரை, முடிந்தவரை. ஒருமித்து, ஒன்றுபட்டு, ஔடதம், மருந்து, மூதுரை, மாசற, குறை இல்லாமல், சீர்தூக்கின், ஒப்பிட்டு ஆராய்ந்து, தேசம், நாடு, துன்பம் வெல்லும் கல்வி, தூற்றும்படி, இகழும்படி. ஸோ இந்த 32வும் நீங்கள் வந்துட்டு ரீகால் பண்ணிக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் இதோட கண்டினியூவேஷனை பார்க்கலாம். இப்போ ஒன்ஸ் அகைன் ரிவைஸ் பண்ணலாம்.
சொல்லும் பொருளும் ஆறாம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகம். இன்பத்தமிழ் நிருமித்த உருவாக்கிய. விளைவு விளைச்சல். சமூகம் மக்கள் குழு. அசதி சோர்வு. சுடர் ஒளி. தமிழ் கும்மி. ஆழிப்பெருக்கு கடல்கோள். மேதினி உலகம். வழி நெறி. மெய் உண்மை. அகற்றும் விலக்கும். மேன்மை உயர்வு. அறம் நற்செயல். ஊழி நீண்டதொரு காலப்பகுதி. உள்ளப்பூட்டு அறிய விரும்பாமை. சிலப்பதிகாரம். திங்கள் நிலவு. கொங்கு மகரந்தம். அலர் மலர்தல். திகிரி ஆணைச் சக்கரம். பொற்கோட்டு பொன்மயமான சிகரத்தில். மேரு இமயமலை. நாமநீர் அச்சம் தரும் கடல். அழி கருணை. காணி நிலம். காணி நில அளவைக் குறிக்கும் சொல். மாடங்கள் மாளிகையின் அடுக்குகள். சித்தம் உள்ளம். அறிவியல் ஆத்திசூடி. இயன்றவரை முடிந்தவரை. ஒருமித்து ஒன்றுபட்டு. ஔடதம் மருந்து. மூதுரை மாசற குறை இல்லாமல். சீர்தூக்கின் ஒப்பிட்டு ஆராய்ந்து. தேசம் நாடு. துன்பம் வெல்லும் கல்வி. தூற்றும்படி இகழும்படி. ஸோ இது வரைக்கும் உங்களுக்கு சொன்னது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் இதோட கண்டினியூவேஷன் பார்ட் 2வில் பார்க்கலாம். Stay tuned.